ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பெலனாயிருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனம் திரும்பின வாழ்க்கை. மனிதன் இந்த உலகத்திலே பிறக்கும்போது பாவத்தின் சாயலில் பிறக்கிறான். அதை குறித்து நாம் ஆதியாகம புத்தகத்திலே வாசிக்கிறோம். அவன் பாவம் செய்ததினுடைய விளைவு அவன் சாபத்தை ஏற்றுக்கொள்கிறான். அவன் சந்ததியிலே பிறக்கிற நாம் அதே பாவ சாயலில் பிறக்கிறோம். அந்த பாவ சாயலிலே பிறக்கிற நாம் தேவ சாயலாய் மாற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய குறைவுகளை தேவனுக்கு முன்பதாக நாம் ஓடுகிற ஓட்டங்களை நாம் சிந்தித்து நாம் சீர்படுத்த வேண்டும். வாழ்க்கையில் மாற்றம் அவசியம். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் பத்தாம் பத்தொன்பதாம் வசனத்தில், மன்னிக்கவும் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் சொல்கிறார், மண்ணானவுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல, அதாவது ஆதாம் ஏவாளுடைய சாயலில் இந்த உலகத்தில் நாம் பிறக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். வானவருடைய சாயலை அணிந்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், ஆதாமுடைய சாயலில் பிறக்கிறோம். நமக்காக இந்த பூமியிலே வந்த பிந்தின ஆதாம் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் சாயலை தரிப்பதற்கு நம்முடைய வாழ்க்கையில், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் மாற்றம் அவசியம். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கென்று விழித்து கொண்டு, அநீதியில் கிடக்கிற நாம் நீதிக்காக விழித்து தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்கள். நாம் அறிவில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தேவனிடத்தில் வர வேண்டும். ஏன்?
ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பத்தொன்பதிலே சொல்லப்பட்டிருக்கும், இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையுள்ளவர்களாய் இருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். உலகத்துக்காக அல்ல, உலகத்திற்கு பின்பு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. மரணம் முடிவு அல்ல. ஆம் அருமையானவர்களே, மரணம் முடிவு அல்ல. மரணத்திற்கு பின் ஒரு வாழ்க்கை. நாம் பரலோக ராஜ்யத்தின் வாழ்க்கைக்கு செல்ல வேண்டும் என்றால் மனம் திரும்புதல் அவசியம். அநேகருடைய கேள்வி, மரித்து போகிறோம், மண்ணோடு மண்ணாக மக்கி போகிறோம், எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோட வருவார்கள் என்று ஒருவன் சொல்வானாய் ஆகில், ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தைந்து முப்பத்தாறுல சொல்லப்பட்டிருக்கும், புத்தியினனே, அதாவது முட்டாளே, கொஞ்சம் சிந்தி, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்க்க மாட்டாதே. ஒரு விதையை விதைக்கிறோம், அது மண்ணோடு மண்ணாக மக்குகிறது. ஆனால் அது மண்ணோடு மண்ணாக மக்கினால்தான் விதை வகைகள் ஒவ்வொன்றுக்கும் அதற்கேற்ற மேனியை கொடுப்பது போல அழிந்து போகிற இந்த சரீரம் தேவ மகிமையின் ஆத்மா என்று சொல்லப்படுகிற அந்த தேவனோடு இணைந்திருக்கிற வாழ்க்கைக்கு நாம் எழும்புவோம். அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான், பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சுயம்போல வாழ்க்கை வாழாமல் உங்கள் வாழ்க்கையில் தேவன் எதிர்பார்க்கிற மாற்றம் அவசியம். எப்படி ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். எப்படி இயேசு மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். நாமும் மரிக்கிறோம், நாம் எழுந்திருப்போம். ஆகாத சம்பாஷணைகள் நல்ல ஒழுக்கங்களை, நல்ல பாதையை, தேவனோடு நடக்கிற வாழ்க்கையை கெடுத்துவிடும். எப்படி மரிப்பார்கள்? மரித்தவர்கள் எப்படி எழுந்திருப்பார்கள்? எழுந்திருப்பார்கள். ஆம், அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவுள்ளதா அழிவில்லாததாய் எழுந்திருக்கும் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ரெண்டு சொல்கிறது. ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. மறந்து விடாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையை ஆண்டவருக்கு முன்பதாக சிந்தித்து ஒப்புக்கொடுங்கள். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, ஜென்ம சரீரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் ஆவிக்குரிய சரீரத்திலே எழுந்திருக்கும் போது நாங்கள் பரலோக ராஜ்யத்தின் பங்காளிகளாய் மாற எங்களை உம்முடைய கிருபையுள்ள கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவருடைய சாயலை அணிய உதவி செய்யும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.